அனைவருக்கும் வணக்கம். நான் மேற்பாளையம் கிராமத்துலேருந்து ராஜபிரபு பேசுகிறேன். இப்போ எனக்கு தோன்றதை உங்கள்ட்ட சொல்லலாம்னு இந்த வீடியோ பதிவு. இப்போ தஞ்சாவூர்லேருந்து கட்டுமாடி வரைக்கும் கடலை கால்வாயில் சிமெண்ட் ரோடு போட்டு தண்ணியை கொண்டு போய் கடலில் கலக்கிற திட்டம் வந்து வெகு விமரிசையாக போயிட்டுருக்குது. ஏற்கனவே இந்த திட்டத்தால் நிலத்தடி நீர் மட்டம் பாதிக்குது. இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றோட ரெண்டு பக்க சுவர் வந்து வெடிப்பு வந்துடும்னு சொல்லிட்டு ரெண்டு கரையிலையும் இருக்கிற மரத்தை வெட்டுறாங்க. மரத்தை வெட்டிகிட்டு இருக்காங்க. இந்த இப்போ வெட்டுற மரம் எல்லாமே நூறு வருஷத்து மரம். இந்த மரத்தை திருப்பி உருவாக்க நூறு வருஷம் தேவைப்படும். வெடிப்பு வந்துச்சுன்னா அடுத்து டெண்டர் டெண்டர் போட்டு அந்த வெடிப்பை சரி பண்ணிக்கலாம். ஆனால் மரத்தை இனிமேல் உருவாக்க முடியாது. ஏற்கனவே நாளுக்கு நாள் வந்து வெப்பம் வந்து அதிகரிச்சே இருக்குது உலகம் ஃபுல்லாக. அதுக்கு காரணம் என்னென்னா, உலக நிலப்பரப்பில் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்க வேண்டிய மரங்களோட எண்ணிக்கை இப்போ பத்தொம்பது பர்சன்டேஜ் தான் இருக்கான். ஸோ அதனால தான் வந்து புவி வந்து இன்னும் வெப்பமாகிட்டே இருக்குது. இயற்கையாகவே மரம் வந்து காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை சுவாசித்து ஆக்சிஜனை வெளியிடும். ஆக்சிஜன் வந்து சூரியன்லேருந்து வர வெப்பத்தை வந்து அதிகப்படுத்தாது. ஆனால் கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறுகள் சூரியன்லேருந்து வர வெப்பத்தை வந்து அதிகப்படுத்தும். அதனால தான் மரம் குறைய குறைய காற்றிலோட ஆக்சிஜன் அளவு குறைஞ்சி கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகி வெப்பம் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. அரசு வேறு இந்த பழைய மரத்தை எல்லாம் ரோட்டை அகலப்படுத்துகிறேன், ஆற்றை பலப்படுத்துகிறேன்னு இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிகிட்டே இருக்காங்க. இப்படியே போனால் வெப்பம் அதிகமாகி நம்ம நாடு பாலைவனமே ஆயிரும். அவங்களுக்கும் பாலைவனம் தான் தேவை. அப்போ தானே வந்து மீத்தேனு நிலக்கரிலாம் எடுக்கலாம். எனக்கு என்னமோ இந்த ஆற்றுல தார் ரோடு போடுறதுக்கும் இந்த நெடுவாசல்லேருந்து ஆவணத்து பாலம் வரைக்கும் உள்ள இந்த ஆற்றுக்கரை கிழக்கு கரை வந்து ஒரு பத்து வருஷத்துக்குலாம் வந்து தார் ரோடு போட்டாங்க. அதாவது நான் எந்த இடத்த சொல்கிறேன் அப்படின்னா, டாக்டர் கலாம் பாலிடெக்னிக்கு பின்னாடி உள்ள அந்த ஆற்றுக்கரையில் கிழக்கு உள்ள ரோடு வந்து தார் ரோடாக மாற்றினது ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான். அதேமாதிரி இந்த ஆவணம் பாலத்துலேருந்து வீரராகவபுரம் வரைக்கும் உள்ள ரோடு, அதாவது இந்த வயக்காட்டுக்குள்ளே போகிற ரோடு, அது அதிகமாக போக்குவரத்து இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த அந்த ரோட்டையும் வந்து அகலப்படுத்தி சாதாரண தூம்பு பாலத்தெல்லாம் எடுத்துகிட்டு கனரக வாகனங்கள் போகிற மாதிரி கல்வெட்டு பாலமாக மாற்றினாங்க. அதுவும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான். அதே மாதிரி பேராவூர்லேருந்து அறந்தாங்கி போகிற ரோடு அகலத்தை விட, பேராவூர்லேருந்து பட்டுக்கோட்டை ரோடு போகிற அகலத்தை விட பேராவூர்லேருந்து சேதுபதிபுரம் வரைக்கும் உள்ள ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்கும். ஒரு பன்னெண்டு மீட்டருக்கு மேலே உள்ள ரோடுன்னு நினைக்கிறேன் அது. இந்த ரெண்டு ஊர்லேருந்து எடுத்து சென்னை துறைமுகத்துக்கோ தூத்துக்குடி துறைமுகத்துக்கோ கொண்டு போகிறதுக்காக அந்த ரோடெலாம் போய் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. வருங்காலத்தை எடுக்கலாம், நம்ம உஷாராக இருந்தால் அதை தடுக்கலாம். அது எந்த ஊருனா நெடுவாசல் நல்லாண்டர் கொல்லை.